ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இங்கே பாருங்கள், அக்ரகாரம் வந்து விளைஞ்சிருச்சு. இது நம்ம வந்து இப்படியே விட்டால் எல்லாம் கொட்டி வீணாக போயிடும், கீழே தான் கொட்டும். அதனால் நம்ம இதெல்லாம் நம்ம பறித்து எடுத்துக்கலாம். பறித்து எடுத்துக்கிட்டு அப்பப்போ நம்ம வேணுங்கும் போது நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். இங்கே பாருங்க, இந்தமாரி இந்தமாரி கீழே விழுந்துடும், மண்ணில் தான் விழும். ஆனால் அப்படி வீணாக தானே போகும் இதெல்லாம் வளர்ந்ததுக்கு. எல்லாம் நம்ம வந்து பறிச்சிக்கலாம். பறிச்சுட்டு நான் காமிக்கிறேன். இங்கே பாருங்க, இந்த அளவுக்கு வந்து நான் பறிச்சிருக்கேன். நிறையாவே இருக்குது. நம்ம இதெல்லாம் வேஸ்ட் பண்ண வேணாம். இது வந்து நம்ம அப்படியே கூட வச்சு காய வச்சு கூட நம்ம பல்லுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். பொடி பண்ணி கூட டெய்லியும் இலையிலேருந்து தண்டில் வேர் வரைக்குமே எல்லாமே மருத்துவ குணம் தாங்க. காயறதுக்கு முன்னாடியே இலையை பறித்து நிழல்ல உலர்த்தி இது எல்லாம் சேர்த்து பல்பொடியாக தயாரித்து நம்ம வந்து பல்லை தேய்ச்சிக்கிட்டு வந்தோம்னா ஈரெல்லாம் நல்லா பலப்படுங்க. இது இப்போலேருந்தே சொத்த பல் சின்ன குழந்தைங்களுக்கெல்லாம் இப்போலேருந்தே இது வந்து பண்ணிகிட்டு இருந்தால் சொத்து பல் வராதுங்க. ட்ரை பண்ணி பாருங்கள்.